வணக்கம், ஹைபுவான், அஸ்ஸலாமு அலைக்கும் சொந்தங்கள் அனைவருக்கும். ஸோ இன்றைய நாள் நாங்கள் வந்து power boys YouTube channel ஊடாக தொடர்ச்சியாக இன்றைய நாளும் இணைந்திருக்கின்றோம். ஸோ இன்றைய நாளும் வந்து ஏராளமான சொந்தங்கள், அதாவது தூரங்குளத்துக்கு வந்து சுமார் ஆயிரக்கணக்கான சொந்தங்கள் தமிழ், சிங்கள, முஸ்லீம் இன வேறுபாடு இன்றி ஏராளமான சொந்தங்கள் வந்திருக்கிறது. ஸோ அதிலும் வந்து ஏராளமான சொந்தங்கள் இன்றைய நாள் வந்திருக்கு. இதில் மிக முக்கியமான விடயம், ஸோ இன்றைய நாள் கிண்ணியா போலீசார் கிண்ணியா போலீசார் வந்து இவ்விடத்திலே வந்து படகுகளை அகற்ற சொல்லியிருக்காங்க. நாங்கள் நேற்றைய நாள் கூறியிருந்தோம் படகு சேவை, அந்த படகு சேவையினை அகற்றுமாறு கிண்ணியா போலீசார் அவர்களுக்கு அறிவிப்பு விடுத்திருக்கிறார்கள். என்னென்னு சொன்னால் முற்றுமுழுதும் பாதுகாப்பற்ற வகையிலே, அதாவது கடந்த அதாவது இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டும் நாங்கள் வந்து எட்டு உயிர்களை பறி பறி கொடுத்திருக்கிறோம். ஸோ மீண்டும் அத்தவறுகளை யாரும் செய்யக்கூடாது. மிக மிக முக்கியமான விடயம் கிண்ணியா போலீசார் விடுகின்ற அறிவித்தல், எங்களுடைய சொந்தங்கள், உங்களுடைய பிள்ளைகள், அந்த பெற்றோர்கள் பெற்றோர்கள் வந்து படகு சவாரியில் ஏற்ற வேண்டாம். ஏனென்றால் சேஃப்டி ஜாக்கெட் இல்லை, அதோடு சேர்த்து பாதுகாப்பு அற்ற விடயம். ஒரு உயிர் பிரிந்ததுக்கு பிறகு பிறகு நாங்கள் சண்டை பிடிப்பதில் அர்த்தம் இல்லை. ஸோ அதுக்கு முதலில் நாங்கள் சிந்தித்து செயற்பட வேண்டும் என போலீசார் தெரிவித்திருக்கின்றனர். போலீசார் வந்து அந்த போட்டினை மாற்றிருக்கின்றனர். நாளை நாளும் அந்த விடயத்தில் வந்து நீங்கள் உங்களுடைய படகு சேவை இருந்தால் போலீசார் அழைப்பினை ஏற்படுத்துமாறு கேட்டு கேட்டிருக்கின்றனர். அத்தோடு சேர்த்த நாளை நாளும் நாளை மறுதினம் அப்படியே தொடர்ச்சியாக வருகை தாருங்கள் சொந்தங்கள். ஏராளமான டூர் சுற்றுலா பயணிகளும் வந்திருக்காங்க. ஏராளமான பூக்களும் அங்கே பூத்திருக்கிறது. அழகிய காட்சிகள். இது மாலை தருணங்களில் வந்து இன்றைய நாள் வெள்ளிக்கிழமை பதினைந்தாம் தேதி சுமார் வேறு லெவலில் அப்படியே பார்க்கக்கூடிய இருக்கிறது. ஏராளமான சொந்தங்கள். அது மாத்திரமல்ல, இங்கே இருக்கக்கூடிய ஐஸ்கிரீம் வியாபாரிகள் மீண்டும் மீண்டும் ஞாபகப்படுத்தியாக வேண்டும். அவர்கள் வந்து அவர்களுடைய நிதியுதவியில் இந்த பூக்களை ஒழுங்கு செய்து கொண்டிருக்கின்றனர். அது மாத்திரமல்ல, எங்களுடைய வருகின்ற சொந்தங்கள், நீங்கள் சாப்பிடுகின்ற பொருட்களுடைய கழிவுப் பொருட்களை ஓரிடத்தில், அதாவது உங்களுக்காக குப்பை தொட்டிகள் அங்கே அகற்றப்பட்டிருக்கிறது, அதில் விடவும். என்னென்னு சொன்னால் இவ்விடத்தினை அசுத்தப்படுத்தாமல் தொடர்ச்சியாக நாங்களும் அனைத்து சொந்தங்களும், அதாவது எங்களுடைய எல்லா சொந்தங்களும் இந்த இடத்தை பார்வையிட வேண்டும். கிண்ணியால் மாத்திரமல்ல, கந்தளாய், மூதூர், புல்மோட்டை, குச்சவெளி போன்ற வெளியிடங்களில் இருந்து இங்கே வருகை தந்து கொண்டிருக்கின்றனர். எனவே தமிழ், சிங்கள, முஸ்லீம், கிறிஸ்டியன் போன்ற இன வேறுபாடு இன்றி ஏராளமான சொந்தங்கள் வருகை தந்து கொண்டிருக்கிறது. எனவே நீங்களும் இந்த இந்த கருத்தினை இந்த தகவலை கருத்தில்